ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Malar Yugathilirunthu உங்கள் அன்பு தோழி பேசுகிறேங்க. நம்ம இன்றைக்கி ஆனி மாத வளர்பிறை பஞ்சமி பற்றி பார்க்க போகிறோங்க. எந்த டேட் வருது, என்ன மாதிரி வழிமுறைகள் செய்யணுன்றதையும் நம்ம பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க ஆல் பட்டன் அழுத்த மறக்காதீங்க. நம்ம சேனலில் ஆஷாட நவராத்திரி பற்றியும் வீடியோ போட்டிருக்கேங்க. ஸோ ஆஷாட நவராத்திரி வழிபடுறவங்க வீடியோவை செக் பண்ணி பாருங்கள். இந்த பஞ்சமி ரொம்பவே முக்கியமான பஞ்சமிங்க. ஏன்னா ஆஷாட நவராத்திரியில் வரும் பஞ்சமிங்க. ஆஷாட நவராத்திரியில் 9 நாளும் வழிபட முடியாதவங்க இந்த பஞ்சமி நாளை தவற விடாதீங்க. வாராகியை வழிபடும் பக்தர்களிடம் தோல்வி கூட தோற்றே விடுங்க. சிறப்பான திதிகளில் ஒன்று பஞ்சமிங்க. பஞ்சம் என்றால் சமஸ்கிருதத்தில் 5 என்று பொருள். 5 என்றாலே விசேஷந்தாங்க. அதாவது அமாவாசை அல்லது பௌர்ணமி கழிந்து வரும் 5வது நாளே பஞ்சமி எனப்படுங்க. பஞ்சமி திதியில வாராகி தேவியை வழிபட்டு வர வெற்றி வீட்டின் வாசலை அழைக்காமலே வந்தடையும்னே சொல்லுவாங்கங்க. வழக்குகளை சாதகமாக்கி எதிரிகளின் பலம் குறைந்து உங்களது பலம் அதிகரிக்குங்க. ஆடி மாதம் வளர்பிறை பஞ்சமி திதியில் ஆயில்யம் நட்சத்திரத்தில் அவதரித்தவர் தாங்க அன்னை வாராகி. அன்னைக்கு பிடிச்ச நிறம் பார்த்தீங்கன்னா நீலம், கருப்பு, பவழ நிறங்க. சங்கு பூக்கள், கருந்துளசி, வில்வம் இதெல்லாமே அன்னைக்கு ரொம்ப பிடிக்குங்க. பௌர்ணமி நாளில் அன்னையோட வலிமை கூடும்னு சொல்லுவாங்கங்க. பஞ்சமி, அஷ்டமி, தசமி நாட்களில் அன்னையை நம்ம வழிபடலாங்க. இரவு 8 மணிலேருந்து 10 மணிக்குள்ளே வீட்டில் வாராகியை நினச்சி வழிபடலாங்க. வாராகி அன்னைக்கு பிடிச்ச நெய்வேத்தியம்னு பார்த்தீங்கன்னா நான் எல்லா வீடியோலையுமே சொல்லியிருக்கேன். அன்னைக்கு கிழங்கு வகைகள், மண்ணில் விளையும் கிழங்கு வகைகள்னாலே ரொம்ப இஷ்டங்க. ஸோ உங்களால் முடிஞ்ச மண்ணில் விளைஞ்ச கிழங்கு வகைகளை நீங்கள் வைக்கலாங்க. இல்லைனா தேன் கலந்த மாதுளை வைக்கலாம், அன்னாசி வைக்கலாம், செங்கரும்பு வைக்கலாம். இந்த வடை, அதாவது வாராகி அம்மனுக்கு இஞ்சி பூண்டு கலந்து தோல் நீக்காத உளுந்த வடையை நம்ம நெய்வேத்தியமாக வைக்கலாங்க. நவதானிய வடை, மிளகு சேர்த்த வடை, வெண்ணெய் எடுக்காத தயிர் சாதம் ரொம்பவே அன்னைக்கு பிடித்தமானதுங்க. உங்களால் எது முடியுதோ அதை வைங்க. அப்படி எதுவுமே இல்லைனாலும் வெல்லமும் சுக்கும் கலந்த பானகம் வைக்கலாங்க. பால் வைக்கலாங்க. பாலில் பச்சை கற்பூரம், ஏலக்காய் இந்த மாதிரி வாசனை பொருட்கள் சேர்ந்து வையுங்க. வெள்ளை மொச்சை பருப்பை வேக வச்சு தேன் கலந்து நெய்யுடன் வாராகி அம்மனுக்கு நம்ம படைக்கலாங்க. மிருக சக்தியும் தேவ குணமும் கொண்ட வாராகி பக்தர்களின் துன்பங்களை தாங்கி காப்பவள்ங்க. பக்தர்கள் கூப்பிட்ட குரலுக்கும் வருபவள் வாராகி அம்மன்ங்க. எதிரிகளால் பாதிக்கப்பட்டவர்கள், வழக்குகளில் சிக்கியவர்களும் வாராகி அம்மனை வழிபட்டு பலனடைகிறார்கள். வாராகியை வழிபடுபவர்களுக்கு எதிரிகளே இல்லை என்ற நிலை ஏற்படுங்க. 5 பஞ்சமி அல்லது 5 ஞாயிற்றுக்கிழமைகளை தேங்காய் முடியில் நெய்விளக்கேற்றி நம்ம வாராகி அம்மனை நினச்சி வழிபடலாங்க.
பஞ்சமி நாள் எப்போ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா july 10ஆம் தேதி 2024 புதன்கிழமை காலை 8:31 மணிக்கு ஆரம்பிக்குதுங்க. எப்போ முடியுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா july 11ஆம் தேதி வியாழக்கிழமை 10:19 மணிக்கு முடிஞ்சிருதுங்க. ஸோ நீங்கள் 6 மணிலேருந்து 9 மணிக்குள்ளே பூஜை பண்ணுறவங்களா இருக்கும் பட்சத்தில் வந்து நீங்கள் புதன்கிழமை சாயங்காலம் பூஜை பண்ணலாங்க. இல்லை பிரம்ம முகூர்த்தத்தில் நான் பண்ணுவேன் அப்படின்னீங்கன்னா வியாழக்கிழமை காலையில் நீங்கள் பிரம்ம முகூர்த்தத்தில் பூஜை பண்ணலாங்க. உங்கள் கடன் பிரச்சனை, உங்களோட குடும்ப பிரச்சனைகள் எல்லாம் தீர வாழை இலையில் பச்சரிசி நிரப்பி தேங்காய் உடைத்து எருமை நெய் அல்லது பசு நெய் தீபம் ஏற்றி வழிபடலாங்க. அப்படியும் இல்லைன்னா வெள்ளை பூசணிக்காயை துண்டாக வெட்டி குங்குமம் பூசி நல்லெண்ணெய் அல்லது தேங்காய் எண்ணெய் தீபம் ஏற்றி நம்ம வழிபட்டோம்னா நம்ம நினச்ச காரியம் கண்டிப்பாக நிறைவேறுங்க. நம்ம முன்னாலே வந்து பூஜை அறை, வீடு எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி வச்சுருவோம். கண்டிப்பாக நான்வெஜ் சாப்பிடாதீங்க. ஏன்னா சில பேர் நிறைய கொஸ்டின்ஸ் கேட்குறீங்க, பூஜை பண்ணிவிட்டு நம்ம நான்வெஜ் சாப்பிட்லாமா, இல்லை முதல் நாள் நான்வெஜ் சாப்பிட்ருக்கேன் மறுநாள் பூஜை பண்ணலாமா, இப்படியெல்லாம் கேட்குறீங்க. நீங்கள் பூஜை பண்ணுற அன்னைக்கு நான்வெஜ் சாப்பிடாம இருங்க. விரதம் இருக்கிறதுமே அவங்கவுங்களோட விருப்பம்தாங்க. சிலரோட உடம்புக்கு விரதம் இருக்கிறது ஒத்துக்கும், சிலரோட உடம்புக்கு ஒத்துக்காது. ஸோ உங்களால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு வேளை உணவு எடுத்துக்கிட்டு நீங்கள் பூஜை பண்ணலாங்க. varahi amman படத்தை சுத்தமாக தொடச்சிருங்க. சிவப்பு நிற பூக்கள் ரொம்பவே பிடிக்கும். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். முடிஞ்சளவு செம்பருத்தி பூ, செவ்வரளி பூ வச்சு நீங்கள் வழிபடுங்க. வாராகி அம்மனோட சிலை சில பேர் வச்சுருப்பீங்க. அப்படி சிலை வைத்திருப்பவர்கள் 5 வகை அபிஷேக பொருட்களால் அபிஷேகம் செய்யுங்க. சந்தனம், மஞ்சள், பன்னீர், தேன், இந்த மாதிரி உங்களால் என்னென்ன பொருட்களால் முடியுமோ அந்தந்த பொருட்களை அபிஷேகம் பண்ணுங்க. அந்த அபிஷேகம் பண்ணிய தண்ணீர் எல்லாமே கால் தரையில் படுற இடத்துல ஊற்றக்கூடாதுங்க. செடிகளில் ஊற்றலாம், நீர்நிலைகளில் ஊற்றலாங்க. அதே மாதிரி இந்த தேங்காய் தீபம் ஏற்றிட்டு அந்த தேங்காயும் என்ன செய்யலாம்னு நீங்கள் கேட்குறீங்க நிறைய பேர். அந்த தேங்காயை நம்ம நான்வெஜ் செய்யாத சமையலுக்கு வச்சுக்கலாங்க. இல்லை அப்படியும் நீங்கள் வேண்டாம் சமைக்க மாட்டோம் அப்படின்னீங்கன்னா அந்த தேங்காவை பசுமாட்டுக்கு கொடுக்கலாங்க. நீங்கள் பூஜை செய்யும் பொழுது மறக்காமல் வாராகி அம்மனோட மூல மந்திரத்தை 21 தடவை இல்லை 51 தடவை இல்லை 108 தடவை இப்படி ஒற்றைப்படை எண்ணிக்கையில் சொல்லுங்கள். நீங்கள் அந்த நம்பரை மிஸ் பண்ணிடுவீங்கன்னா 21 கற்பூரம், 21 மூக்கடலை அந்த மாதிரி முன்கூட்டியே எண்ணி வச்சுக்கோங்க. இப்போது அந்த மூக்கடலை எடுத்து கணக்கு வச்சு நீங்கள் மந்திரத்தை சொல்லலாங்க. வாராகி அம்மனோட மூல மந்திரம் நான் ஏற்கனவே ஷார்ட்ஸில் போட்டிருக்கேங்க. தெரியாதுன்னா நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் லிங்க் தரேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையுமே நான் வாராகி அம்மனோட மந்திரங்களை நான் கொடுக்குறேங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி உங்களுக்கு மந்திரங்கள் சொல்ல வரலைன்னா ஓம் வாராகி தாயே போற்றி அப்படின்ற ஒரு வரி மந்திரத்தை மட்டும் 108 தடவை சொல்லலாங்க. இல்லை வஜ்ரகோஷம் என்ற வார்த்தையை மட்டுமே 108 தடவை சொல்லலாங்க. அந்த வார்த்தைகளுக்குமே மிகுந்த சக்தி இருக்குங்க.
ஆஷாட நவராத்திரியில் வரும் பஞ்சமி திதிங்க. ஸோ யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க. கண்டிப்பாக உங்களால் முடிஞ்சால் varahi amman கோவிலுக்கு போயிட்டு வாங்க. போய் அங்கே போய் கூட நீங்கள் தேங்காய் தீபமோ வெற்றிலை தீபமோ ஏற்றலாங்க. இல்லையா 2 அகல் விளக்கு வாங்கி நல்லெண்ணெய் தீபமாவது ஏற்றி விட்டுட்டு வாங்க. பக்கத்தில் கோவில் இருக்கவங்க மிஸ் பண்ணாமல் போயிட்டு வாங்க. ஆஷாட நவராத்திரியில் 9 நாளும் விரதம் இருக்க முடியாதவங்க இந்த ஒரு நாள் மட்டும் நீங்கள் விரதம் இருந்து பூஜை செஞ்சிங்கன்னா 9 நாளும் வழிபட்ட பலன் கண்டிப்பாக கிடைக்குங்க. அது மட்டும் இல்லாமல் valarpirai panchami என்றாலே விசேஷந்தாங்க. நம்மிடம் வளர்கின்ற விஷயங்களுக்காக, அதாவது நம்மிடம் இருக்கும் செல்வமோ இல்லை நமக்கு வேண்டிய விஷயங்களோ மேலும் வளர வேண்டும், மேலும் நம்ம குடும்பம் முன்னேறணும், செழிக்கணும், அது மட்டும் இல்லாமல் ஒரு வீடு கட்டணும், இப்படி மென்மேலும் வளரக்கூடிய விஷயங்களுக்காக நம்ம வளர்பிறை பஞ்சமியில் நம்ம வேண்டுதலை வைக்கலாங்க. கடன் சுமை எல்லாமே குறையணும், நம்ம வீட்டில் இருக்கிற கெட்டது எல்லாமே அகலணும், நமக்கு இருக்க நோய் நொடிகள் எல்லாமே போகணும், உங்களை விட்டு இந்த விஷயம் அகலணும் அப்படின்னு நினைக்கிற விஷயங்களை தேய்பிறை பஞ்சமி அன்னைக்கே நீங்கள் வழிபாடு செய்யுங்க. சப்போஸ் நீங்கள் சென்னையில் இருக்கீங்க அப்படின்னா varahi amman கோவில் எங்கே இருக்குது அப்படின்னு தெரியலனா varahi amman கோவில் சென்னை வானகரத்தில் இருக்குங்க. அதை பற்றி நான் வீடியோ போட்டிருக்கேங்க. அந்த கோவில் பற்றி டீட்டெயில்ஸ் வேணுன்னா என்னோடய சேனலை செக் பண்ணி பாருங்கள். இல்லை வாராகி அம்மனுக்காக தனி சந்நிதி இல்லைனாலும் சில சந்நிதியில் வந்துட்டு தனியாக varahi amman இருப்பாங்க. அங்கே போய் கூட வாராகி அம்மனுக்கு நீங்கள் விளக்கு போடலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்னோட வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனி மாத வளர்பிறை பஞ்சமி பற்றி டீட்டெயில்ஸாக சொல்லியிருக்கேன். நீங்கள் வாராகி அம்மனை தொடர்ந்து வழிபடுறவங்களா இருக்கும் பட்சத்தில் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா முன்கூட்டியே உங்களுக்கு பஞ்சமி திதி நாட்கள் உங்களோட நோட்டிஃபிகேஷனில் வருங்க. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். Thanks for வாட்சிங் and thank you so much.